காலை வேளை உணவில்லாமல் வேலை செய்கிறார்கள், பகல் வேளை உணவில்லாமல் வேலை செய்கிறார்கள், தேநீர் இல்லாமல் வேலை செய்கிறார்கள், தண்ணீர் இல்லாமல் வேலை செய்கிறார்கள். இதை சொல்லிக்கொண்டே போகலும். இதை கரண்ட் இல்லாதது, தண்ணீர் இல்லாதது, வீட்டை கழுவுறது இப்போ ஒரு பிரச்சனையா? அவர்களை பள்ளிகள் வைத்து பராமரிக்கலாம் தானே அப்படின்ற ஒரு எண்ணப்பாட்டுக்கு நீங்க வருவீங்கன்னு சொன்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஒரு பிரச்சனை இல்லை, அதுதான் பல பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொன்னா சற்று கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யக்கூடிய, மழை பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருப்பதனால் அந்த ஊத்தைகளும் குப்பைகளும் துர்நாற்றம் எடுக்குமா இருந்தால் அங்கு இன்ஃபெக்ஷன் வரும். அங்கு பல்வேறுபட்ட வைத்தியர்கள் சொல்வது போன்று பல்வேறுபட்ட இனம் தெரியாத கண்டுகொள்ளாத நோய்கள் வரக்கூடிய சுவாத்தியப்பாடு இருக்கின்றது. அதே போன்றுதான் பள்ளிகளிலும் இவ்வாறான இடங்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய டொய்லெட்டுகளை அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி, கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி கலிபௌசர்கள் தேவைப்படுகின்றது. எனவே உங்களுடைய பிரதேசங்களிலிருந்து நீங்கள் கைகட்டி பார்த்து கொண்டிருந்து விட்டு அங்கிருந்து வரக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனையும் அந்த வைரஸையும் நீங்கள் பரப்பி கொண்டு எடுத்து கொள்வாங்க கொள்வீர்கள் என்றால் அந்த நீங்கள் செய்த தவறுக்கு இறைவன் உங்களையும் தண்டிப்பதற்கு இது ஒரு காரணமாகிவிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஷேர் பண்ணிவிட்டு கட்டாயம் செல்லுங்கள். எங்களுடைய எந்த ஒரு வீடியோவிலும் நாங்கள் ஷேர் செய்ய சொல்லி இல்லை. ஆனால் இந்த வீடியோவில் நாங்கள் ஷேர் செய்ய சொல்லுவது ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. எனவேதான் Wise Media உறவுகளுக்கு உங்கள் நண்பன் ஃபௌசர். நாங்கள் இன்று 2025 டிசம்பர் 5ஆம் தேதி காலையில் இந்த வீடியோ பதிவை பதிவிடுறோம். ஏனென்னு சொன்னால் எங்களுக்கு நாலு பக்கங்களிலும் இருந்து பல கோள்கள் தொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. எங்களுடைய உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஏதோ அடிப்படையில் உதவிகளை செய்ய சொல்லி, அந்த உதவிகள் எவ்வாறான உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது என்பதனையும் நாங்கள் களத்தில் இறங்கி கண்டு கொண்டதையிட்டும் இன்னும் பல சங்கங்கள் பல்வேறுபட்ட அமைப்புகள் அந்த இடங்களுக்கு பார்வையிட்டு அவர்களுக்கு உதவிகளை செய்துவிட்டு வந்தவர்களும் எங்களோட தொடர்பு கொண்டு இவ்வாறான விடயங்களை நாங்கள் கண்டுகொண்டோம், தயவு செய்து இது விடயமாக சற்று நீங்கள் கதைக்குமாறும் எங்களிடம் வேண்டிக் கொண்டார்கள். அதற்கிணங்க சப்ஜெக்டுக்குள்ளால் வருவோம். இப்போதைய நிலைமைப்படி கெலியோய, Gampola, எல்பிட்டிய இது போன்று இன்னும் பல்வேறுபட்ட எஸ்டேட் பக்கங்களிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான் தண்ணீர் இல்லாத ஒரு பிரச்சனை. அதே போன்று கரண்ட் இல்லாத ஒரு பிரச்சனை. இது இரண்டும் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விடயமும் செய்வது மிக கஷ்டம். நாங்கள் பாதிக்கப்படாத ஊர்களில் இருந்து கொண்டு நாங்கள் ஒரு நாள், 2 நாள், 3 நாளைக்கு தண்ணீர் இல்லை, அதே போன்று கரண்ட் இல்லை என்றால் நாங்கள் எவ்வாறான ஒரு அபல நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுகின்றோம். அது அங்கு இவ்வாறான சுத்தம் செய்வதற்கும் குடிப்பதற்கும் அவர்களுடைய வேலைகளை கர்மங்களை ஏராளமான அளவு தண்ணீரால் தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை நிர்பந்தம் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இவ்வாறான கரண்ட்டும் தண்ணியும் இல்லைன்னு சொன்னா அவர்களுக்கு எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். அதனை மையமாக வைத்து அங்கு நாங்கள் கண்டுகொண்ட விடயத்தில் ஒரு விடயத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், இந்த ஊர்களுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுற ஒரு விடயம்தான் இப்போதைக்கு ஜெனரேட்டர். இந்த ஜெனரேட்டர் இருந்தால் தண்ணீர், கரண்ட் இரண்டு பிரச்சனைகளையும் முடித்துக் கொள்வதற்கு சுலபமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, ஜெனரேட்டர் ஒருத்தர்கிட்ட உங்ககிட்ட ஒரு ஜெனரேட்டர் இருக்கும்னு சொன்னா அந்த ஜெனரேட்டர் ரெண்ட் ஆகவோ அல்லது ஃப்ரீயாகவோ அல்லது நீங்க சொந்தமாக விற்பதாக இருந்தால் ஒரு சாதாரண விலைக்கு சரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா இருந்தா, அல்லது ஒருவர் உங்களுடைய 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் பணத்தால ஒரு ஜெனரேட்டர் வாங்கி ஒரு பள்ளி நிர்வாகத்துக்கோ அல்லது அங்குள்ள ஊர்வாசியில் உள்ள பொறுப்பான சங்கங்களுக்கோ நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் இந்த இரண்டு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப்பெறும் என்பதனையும் அவர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு ஒலண்டியர் போதாத குறை இருந்தாலும், அதாவது சுத்தம் செய்வதற்கான ஆட்கள் ஆள்பலம், அதாவது மேன் பவர் இல்லாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு பல்வேறுபட்ட பிரதேசங்களிலிருந்து வருகிறார்கள். அவர்கள் ஒரு நாளைக்கு 25 வீடுகள் துப்புரவு செய்ய முடியுமா இருந்தால், ஆனால் 5 வீடு தான் துப்புரவு செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். அவர்களுடைய நேரம் வீணடிக்கப்படுகின்றது இந்த இடத்தில். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு தண்ணீர் வசதி இல்லை என்ற பட்சத்தில் ஒவ்வொரு பிரதேசங்களும் உங்களுக்கு தெரியும், சாதாரண கிராமங்களாக இருக்கக்கூடிய கிராமங்களில் கண்டிப்பாக ஒரு கிணறு இருக்கும். அப்ப அந்த கிணறிலிருந்து தண்ணீரை பம்ப் பண்ணி எடுப்பதற்கான ஜெனரேட்டர் தேவை. அங்கு மோட்டார் ஏதோ அடிப்படையில் அவர்கள் ஏற்பாடு செய்து கொள்வார்கள். அல்லது உங்களிடம் ஒரு மோட்டரும் இருந்தால் அதையும் கொண்டு போக இருந்தால் அங்கு மோட்டார் அடித்து தண்ணீரை எடுத்து அவர்களுக்கு கழுகக்கூடிய வாய்ப்புகளை செய்து கொடுத்தேன். அதே மாதிரிதான் இந்த கரண்ட் இல்லாமல் அவர்களுக்கு இரவு வேளைகளில் வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். அப்ப ஜெனரேட்டர் இருந்தால் இரவு வேளையிலும் வேலை செய்து அதிகமான வீடுகளை ரிகவர் பண்ணி கொடுக்கிறேன். ஈன நீங்க நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, கரண்ட் இல்லாதது, தண்ணீர் இல்லாதது, வீட்டை கழுவுறது இப்போ ஒரு பிரச்சனையா, அவர்களை பள்ளிகள் வைத்து பராமரிக்கலாம் தானே அப்படின்ற ஒரு எண்ணப்பாட்டுக்கு நீங்க வருவீங்கன்னு சொன்னா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஒரு பிரச்சனை இல்லை, அதுதான் பல பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொன்னால், இவர்களை பள்ளியில் வைத்து முகாம்களில் வைத்து நிர்வகிப்பதற்கு பல்வேறு சிக்கல்களை அந்த நிர்வாகங்கள் எதிர்நோக்குகின்றார்கள். அதில் மிக முக்கியமான ஒன்றுதான், அவர்களுக்கு 3 வேளையும் சாப்பாடு கொடுக்க வேண்டும், அதற்கு உணவு சமைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாது அவர்களுடைய பள்ளி நிர்வாகங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த டொய்லெட்டுகள் ஃபில் ஆகி கொண்டு வருகின்றது. அதை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பாத்ரூம்கள் ஒன்றுதான் நீக்கும் அல்லது ஒரு பாத்ரூம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில், அதாவது ஒரு செக்ஷன் லேடிஸ் வேற ஜென்ட்ஸ் வேற இல்ல, பள்ளிகளையோ அப்படி பொது பாடசாலைகளோ இப்படி, அப்ப பெண்களும் ஆண்களும் எல்லாம் ஒரே இடத்துல போய் பாத்ரூம் போகக்கூடிய ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். படுப்பதற்கான அறைகள் இல்லை, ஹோலில் தான் படுக்க வேண்டும். அவர்கள் ஏதோ ஒன்றாக ஒன்று குடும்பமாக சேர்ந்து அப்படி படுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதை பிரித்து பிரித்து வைக்கவில்லை. அவர்களால் உடுப்பு மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை.
இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்களை எதிர்நோக்குகின்றார்கள். எனவே இந்த வீடுகளை அப்புறப்படுத்தி கிளியர் பண்ணி கழுவி சேறு துடைத்து கொடுப்பார்களா இருந்தால் நிலத்தில் பாய் போட்டுக்கொண்டு சரி அல்லது வெறும் தரையில் சரி அவர்களுடைய வீடுகளுக்கு அனுப்பி வைத்து விட்டால் அவர்கள் அங்கு படுத்துக் கொள்வார்கள், அங்கு தூங்கிக் கொள்வார்கள், அவர்களுடைய வீடுகளில் தூங்கிக் கொள்வார்கள். இப்போது பள்ளிக்கு ஒரு பாரிய பிரச்சனை குறையும், முகாம்களில் பாரிய பிரச்சனை குறையும். இப்போது இவர்களுக்கு இருக்க வேண்டியது, அவர்கள் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ட்ரை ஃபுட்டுகளை அவர்கள் வைத்துக் கொண்டு சும்மா தான் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அவர்களுக்கு சமைப்பதற்கு கேஸ் குக்கர் இல்லை, ரைஸ் குக்கர் இல்லை, அதே போன்று இன்னொரு என்ன உபகரணங்கள், எந்த ஒரு இயந்திர கருவிகளும் அவர்களுக்கு இல்லை. அப்படி இருந்தாலும் சமைப்பதற்கு கரண்ட் இல்லை. இருந்தாலும் அதை ஒரு இன்னொரு வீட்டில் கரண்ட் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை கொண்டு போய் செய்து சமைத்துக் கொண்டு வந்து விடலாம் என்று வச்சுக்கொள்வோமே. அப்ப அதுக்குரிய அந்த தளபாடங்கள் இல்லை, அந்த அதை போட்டு சாப்பிடுறதுக்கு பிளேட் இல்லை, அந்த பிளேட்டை கழுவி எடுக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஒரு கப் இல்லை குடிக்கிறதுக்கு. இப்படி அத்தியாவசிய சிக்கல்கள் நேராளம் இருக்கின்றது. அவர்களுடைய வீடுகளில் வைத்து தங்கிக் கொள்வார் என்றால் அந்த பித்திகள், அந்த வீடுகளுடைய அமைப்பு சம்பூர்ணமாக ஊறி அது கரண்ட் போய் அது ஷோர்ட் ஆகி அதனுடைய பிளக்குகள் எல்லாம் சேறு போய் இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்களில் அந்த வீடுகள் இருக்கின்றது. கடைகளை எடுத்துக்கொண்டால் அந்த கடைகளுக்கு முன்னால் ஊத்தைகளை குமித்து நிறைத்து வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்குது என்று சொன்னால், அந்த நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு லொரியையோ அல்லது ஒரு டிப்பரையோ அல்லது ஒரு லோடரையோ அல்லது ஒரு கெட்டப்லரையோ நீங்கள் எடுத்துக்கொண்டு போவீர்கள் என்று சொன்னால் அதை மாதிரி ஒரு நன்மை ஒன்று இந்த உங்களுக்கு அவ்வளவு பாரிய ஒரு நன்மை ஒன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அதை அள்ளி அப்புறப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அது வாசம் எடுத்து நாற்றம் துர்நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இப்போது கெலியோய டவுன் சம்பூர்ணமாக மாறிக்கொண்டு வருகின்றது, Gampola டவுன் மாறிக்கொண்டு வருகின்றது. இன்னொரு என்ன மற்றைய டவுன்கள் எல்பிடிஏ இப்படியான பகுதிகள் மாறிக்கொண்டு வருகிறது. இது ஒரு பாரிய சிக்கல்களுக்கு உள்வாங்கப்படும். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தினால் மரணித்தவர்கள் ஒரு குறிப்பிட்டதாக இருந்தாலும் டேம் பிடிப்பதாக சொல்லி ஒரு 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 பொய்யான தகவலை பரப்பியதன் காரணமாக இன்னும் பலர் மரணம் அடைந்தார்கள். ஹார்ட் அட்டாக்கில் மரணம் அடைந்தார்கள், அதிர்ச்சியில் பிரஷர் டிப்ரெஷன் ஆகிறார்கள், கால்கள் முறிந்து கால்கள் விழுந்து தலை வெடித்து உடைந்து கர்ப்பிணி பெண்கள் விழுந்து அவர்கள் மரணித்து அவர்களுடைய டிப்ரெஷன்ல நிறைய சிக்கல்கள் வந்து பிள்ளைகளை அந்த நோயாளிகளை கூட்டிட்டு போய் அவர்களுக்கு இன்னும் நோய் கூடி இப்படி பல்வேறு சிக்கல் நடந்த போன்று இப்போது நடக்கப் போகின்றது என்றால் நாட்கள் கடந்து கொண்டு போகின்றன. நாட்கள் கடலும் போது இப்போது சற்று சற்று கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யக்கூடிய மழை பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருப்பதனால் அந்த ஊத்தைகளும் குப்பைகளும் துர்நாற்றம் எடுக்குமா இருந்தால் அங்கு இன்ஃபெக்ஷன் வரும். அங்கு பல்வேறுபட்ட வைத்தியர்கள் சொல்வது போன்று பல்வேறுபட்ட இனம் தெரியாத கண்டுகொள்ளாத நோய்கள் வரக்கூடிய சுவாத்தியப்பாடு இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த சுகர் பேஷண்ட்களுக்கு அவர்களுக்கு இன்ஃபெக்ஷன் போனால் உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய கால்கள் நீளமுற்றுவிடும், அவர்களுக்கு தலை வரைக்கும் அந்த அந்த புண்களை ஆர்த்திக் கொள்ள முடியாமல் காலை வெட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இவ்வாறான பிரச்சனைகளுக்கு தள்ளப்படுவார்கள். இந்த ஊத்தைகளை அப்புறப்படுத்த முடியுமா இருந்தால் கடைகளை ஓரளவுக்கு சுத்தம் படுத்திக் கொள்ள வேண்டியதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். எனவேதான் தயவு செய்து இந்த ஊத்தைகளை அப்புறப்படுத்துவதற்கு உங்களை லொரி ஒன்றும் இன்னும் 4 ஷவல் எடுத்துக்கொண்டு 4 பேரை ஏற்றி கொண்டு போனால் அந்த லொரியில் ஏற்றி சரி எங்கே டிப்பர் கொண்டு போய் எங்கே சரி கொட்டிக் கொள்ளலாம். அவர்களுக்கு டிப்பர் வசதிகள் இல்லை, அதற்குரிய தேவையான வாகனங்கள் இல்லை, லோடர் இல்லை, பெக்கோ இல்லை, இப்படி மேன் பவர் இல்லை, இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை அடுக்கிக் கொண்டே போகிறது. இது நீங்கள் ட்ரை ஃபுட் மாத்திரம் தான் கொடுக்கணும் என்ற விடயம் இல்லை. பள்ளிகளிலும் இவ்வாறான இடங்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டொய்லெட்டுகளை அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி, கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி கலிபௌசர்கள் தேவைப்படுகின்றது. கொடுக்கக்கூடிய ஒரு ஏதோ அடிப்படையில் ஒரு ஏற்பாடு செய்ய முடியுமா இருந்தால் அதுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அதுக்குரிய கூலியை உங்களுக்கு தருவான். கூடியவர்கள் அங்கு வேலை செய்வதற்காக வாலண்டியருக்காக வந்திருப்பவர்கள் அந்த ஊர்களில் இருந்து டீம் டீமாக உருவாகி அதை வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு 3 வேளை தின்வதற்கு சாப்பாடு இல்லை, கடைகள் இல்லை, அவர்களின் பொக்கெட்டில் சல்லி இருந்தாலும் போய் எடுப்பதற்குரிய பண வசதி இல்லை, சாரி இந்த பொருட்கள் இல்லை, கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன, கடைகளே துறப்பதற்கு வழியே இல்லாமல் இருக்கின்றார்கள். அவ்வாறுதான் ஒரு கடையை தேடி போனாலும் அங்கும் கெப்பாசிட்டி இல்லை, அதாவது கொடுத்து முடிக்காத அளவுக்கு ஓடர்களும் போலின்களும் கியூகளும் நின்று பெற்றுக்கொண்டு வர முடியாத சூழ்நிலை. அப்போது அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய வீடுகளிலிருந்து சமைத்துக் கொண்டு ஏதோ ஒரு சின்ன ஒரு போர்ஷனை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் ஒரு 200 போர்ஷன் 300 போர்ஷன் உங்களோட திருவீல்ற பைக்ல அல்லது உங்களோட வேன்ல உங்களோட வாகனத்துல ஏதோ ஒன்றை கொண்டு போய் நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொண்டு போனீங்கன்னு சொன்னா அவர்கள் இன்னும் தெம்பாக வேலை செய்வதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். காலை வேளை உணவில்லாமல் வேலை செய்கிறார்கள், பகல் வேளை உணவில்லாமல் வேலை செய்கிறார்கள், தேநீர் இல்லாமல் வேலை செய்கிறார்கள், தண்ணீர் இல்லாமல் வேலை செய்கிறார்கள். இதை சொல்லிக்கொண்டே போகலும். இதை அவசரமாக செய்வதற்கு எங்களுடைய ஊர் நிர்வாகிகளும் முற்பட வேண்டும், பாடசாலைகளுடைய அதிபர்கள் முற்பட வேண்டும். உங்களுடைய பழைய மாணவர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு இந்த விடயங்களில் தெளிவுபடுத்தி அவர்களை அனுப்பி வையுங்கள். தயவு செய்து பள்ளிகளில் நீங்கள் இன்றைய ஜும்மா நாளிலாவது அல்லது ஒலிபெருக்கியூடாக நீங்கள் அறிவித்தல்கள் செய்து உங்களுடைய ஊர் நிர்வாகி ஊருடைய கணவந்தர்களையும் இளைஞர்களையும் மோட்டிவேட் பண்ணி அந்த இடங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். Gampola கலியோயை இந்த பிரதேசங்களில் இவ்வாறான பாதிப்பு உள்ளாகி பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதை அண்மித்த பிரதேசங்கள் நான் பேர் சொல்லிதான் நீங்கள் தெரிய வேண்டுமில்லை. இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களுடைய பிரதேசம் பாதிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். எனவே உங்களுடைய பிரதேசங்களிலிருந்து நீங்கள் கைகட்டி பார்த்து கொண்டிருந்து விட்டு அங்கிருந்து வரக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷனையும் அந்த வைரஸையும் நீங்கள் பரப்பி கொண்டு எடுத்து கொள்வாங்கிக் கொண்டு வருவீர்கள் என்றால் அந்த நீங்கள் செய்த தவறுக்கு இறைவன் உங்களையும் தண்டிப்பதற்கு இது ஒரு காரணமாகிவிடும். எனவேதான் இந்த வீடியோவை நீண்டி கொண்டு போவதற்கு நான் விரும்பவில்லை. இரு கல்வி கற்று சிறந்த கல்லூரிகளில் கற்றுவிட்டு வீடுகளில் இருக்கக்கூடிய நிறைய கவுன்சிலர் இருக்கிறீர்கள், டாக்டர்ஸ் இருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, உங்களுடைய சேவையை இன்னும் மேம்படுத்துவதற்காக வேண்டி, நீங்கள் கற்ற கல்வியை இவ்வாறான சூழ்நிலையில் பயன்படுத்துவதற்காக வேண்டி தயவு செய்து நீங்கள் ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கலாம், நீங்கள் ஏதோ அடிப்படையில் அதில் கற்றிருக்கலாம். அது விடயங்களை நீங்கள் ஒரு டீமாக ஒரு குழுவாக அழகான முறையில் அந்த இடங்களில் போய் பெண்களை நீங்கள் கவுன்சிலிங் செய்ய முடியும், அவர்களுக்கான தேவையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும், அவர்களை மனதைரியப்படுத்த முடியும். இவ்வாறான வேலைகளை பெண்கள் பெண் பிள்ளைகளையும் செய்ய முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதே போன்று அங்கு எந்தெந்த வேலையை எப்படி செய்வதென்ற ஒரு ஏற்பாட்டு குழுக்கள், அதே போன்று அந்த டீம் டீமா பிரிச்சு கொண்டு போனா அந்த டீம்களுக்கு வழி நடத்தி அதை முறைப்படுத்தி செஞ்சு கொள்றதுக்குரிய வேலைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்றதுக்கான ஒரு சரியான ஆர்கனைசிங் டீம், முறைப்படுத்தப்பட்ட அந்த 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 நாலேஜ் உள்ளவர்கள், சரியான ஒரு ஜென்ரலா சிந்திக்கக்கூடியவர்கள் இல்லை. நீங்கள் வேலை செய்வதற்காக 100 பேர் சென்றால் அந்த நீங்கள் முதலில் அங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளி வாயில்களில் சென்றிருந்தால் அங்கிருந்து அவர்கள் டீம் டீமாக தேவையான பகுதிகளை பிரித்து விடுவார்கள். அந்த டீமில் தலைமைத்துவமாக இருந்து அந்த பகுதியை கவர் செய்வதற்கான வாய்ப்புகளை செய்து கொடுக்க முடியும். இவ்வாறான பல்வேறு சிக்கல்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் செய்து கொள்வார்கள் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். அவர்களுக்கு அனுபவம் இல்லை, மனதளவில் தைரியம் இல்லை, அவர்கள் மனதளவில் விழுந்திருக்கின்றார்கள், உளத்தினால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பணம் தேடுவதா, அவர்கள் வீடுகளுக்கு தண்ணி தேடுவதா, அவர்கள் சாப்பிடுவதற்கு சாப்பாடு தேடுவதா, பிள்ளைகளுக்கு உணவு பண்டங்கள் தேடுவதா, பால் தேடுவதா, இந்த பிரச்சனையை பார்க்கிறதா, வீட்டை கழுகுறதா, இப்படி ஏகப்பட்ட சிக்கல். அந்த உளைச்சலுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் வீடு கழுக மாட்டார்கள், பாதை இருக்கக்கூடிய நஜீஸ்களை அப்புறப்படுத்த மாட்டார்கள். அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை மாத்திரம்தான் இப்போது பார்த்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீங்கள் சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த பிரச்சனை ஒன்று இல்லை. நீங்கள் அங்களுடைய வேலை, அங்குள்ள விஷயங்களை நிவாரணப்படுத்திவிட்டு வருவதுதான் உங்களுடைய ஒரு பாரிய சிக்கலாக இருக்கும். அதை மாத்திரம் செய்துவிட்டு நீங்கள் வந்து விடுவீர்கள். எனவே இது ஒரு இந்த பிரச்சனையிலிருந்து நீங்குவதற்கு ஆள் பலமும் இந்த மாதிரியான உபகரணங்கள், கருவிகள் கட்டாய தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து உங்களுடைய கருணை கண் கொண்டு இந்த மக்களை பார்த்துக் கொள்ளுங்கள், பாருங்கள். தயவு செய்து பாதிக்கப்படாத ஊர்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்த விடயத்தில் கவனம் செலுத்துமாறும், இது சம்பந்தமான ஆர்கனைஸ் டீம், வாலிபர்கள், மத்ரஸாக்கள், முக்கியமாக மத்ரஸாக்கள், உங்களுடைய பள்ளிகளில் மத்ரஸாக்கள் இருக்கிற வாலிபர்களை உற்சாகப்படுத்துங்கள். தயவு செய்து ஜமாத்தில் செல்லக்கூடியவர்கள் மார்க்கத்தை பரப்பக்கூடிய அந்த பணியை செய்வதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி அழகிய முறையில் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் செல்வீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். அதே ஆர்கனைசிங்கள் இந்த களத்தில் இறங்கி செய்து டீம்களை உருவாக்கி கொண்டு அந்த இடங்களுக்கு போய் நீங்கள் கட்டாயம் செய்யுங்கள். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இந்த இடத்திலிருந்து நான் உங்களை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் நண்பன் Wise Media ஃபௌசர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.